நண்பர்களே, தமிழ்நாட்டில் தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு. மற்ற மாநிலங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜூன் ஒன்றாந்தேதி கடைசி கட்டம், அப்புறம் ஜூன் நாலாந்தேதி ரிசல்ட் வரப்போது. அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய கணிப்பு இப்போ இந்த முதல் ரெண்டு ஃபேஸில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட்டு ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சதுனால ஒரே இண்டி கூட்டணி ஜெயிச்சிருச்சு, பிஜேபி தோற்று போச்சுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது பத்திரிகைகளுக்கு இதே வேலை. ரிசல்ட்டு ஜூன் நாலாந்தேதி எல்லாரும் தெரியும். ஆட்சி திரும்பவும் அமைக்க போகிறது மத்திய பாஜக அரசு தான், அதில் மாற்றம் கிடையாது. நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக வரப்போகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ரிசல்ட் வந்த பிறகு அதை பற்றி பேசுவோம். யார் யார் எப்போ எப்போ மாற்றினாங்க, பேச்சை மாற்றினாங்க, என்னாச்சுன்னு பாப்பா பார்க்கலாம். பட் என்னுடைய கருத்தில் இன்னும் மாற்றம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு என்னமோ திமுக மேலே விருப்பத்தோடு பண்ணுறாங்கன்னுலாம் தோணல. திமுக ஒரு வலுவான கூட்டணி வைக்கிறது. அது மட்டும் இல்லை, திமுக கூட்டணி வச்சாலும் மக்களுக்கு கோபம் வந்தால் வந்து எந்த கூட்டணியும் நிற்காதுங்கிறது தெரியும். அதை நம்ம பல தேர்தலில் பார்த்துருக்குறோம். திமுக ஆட்சியின் மேலே அதிருப்தி இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. ஓரளவுக்கு அது கோபமாக இல்லாமல் இருக்கலாம். அது காரணம் வந்து இந்த இலவச பஸ் பாஸு பெண் பெண்களுக்கு, அப்புறம் மகளிருக்கு, அதாவது அவங்க செலக்ட் பண்ண அது எல்லாருக்கும் இல்லைனா கூட எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது எனக்கு அது நியாயமாக தெரியலை. ஏழைகளுக்கு ஒருத்தர் ஒருத்தர் விடாமல் கொடுக்கறதுங்கிறது தேவையான ஒன்று. அது அது ஆயிரம் ரூபா கொடுக்குறது. இது வந்து இது ஏழைகளுடைய துன்பத்தை குறைப்பதற்கு ஒரு வழி. அதனால் அது அது டெவலப்மெண்ட் இதுக்கு ஒரு பக்கம் அவங்க கவனம் செலுத்தணும். அது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. இது இந்த மாதிரி சில செயல்பாடுகள் இது வந்து அவங்களுக்கு ஓட்டு கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் திமுகவினுடைய மந்திரிகளும் ஈவன் முதலமைச்சர் ஸ்டாலினுமே சில ஃப்ரெஞ்சு எலிமெண்ட், அதாவது இந்து மத நம்பிக்கையை குறை சொல்கிறதுக்குன்னு இருக்கிற கூட்டங்கள் போடுற மீட்டிங்கில் பேசுனாங்கன்னா இவங்க பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்ததில்லை. இந்துக்கள் பொறுமைசாலிகள், அதுக்காக இந்துக்கள் சண்டை போடணும்லாம் நான் சொல்லலை. அவங்களுடைய இந்த மாதிரி நம்மளுடைய நம்பிக்கை அவமானப்படுத்துகிறாங்கன்னா ஓட்டு போடல அவங்கள புறக்கணிக்கிறது செய்யணும். அது நம்ம செய்ய மாட்டேங்கிறது என்னுடைய வருத்தம். அதாவது ஜனநாயக நாட்டில் மக்களுக்குரிய பலமே வந்து ஓட்டு தான். இது அவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு எத்தனையோ குறைகள் நடக்குது. இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது தெய்வ நம்பிக்கை இல்லை என்பது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் எந்த மதத்தையும் குறை சொல்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது, தகுதியும் கிடையாது. ஆனால் இந்த திமுகவில் ஆட்சியில் இருப்பவர்கள் தேர்தல் வரும்போது எல்லா ஜால்ராவும் பண்ணுவாங்க. நாங்கள் அதாவது இந்து மக்கள் ஓட்டு வந்து மற்ற மதத்தினர் மாதிரி அவங்கள குறை சொன்னால் ஒட்டு மொத்தமாக புறக்கணிக்கிறது எல்லாமே நடக்கும், போராட்டம் நடக்கும். அந்த மாதிரி இந்துக்கள் வந்து போராட்டம் தான் பண்ண வேண்டாம், ஓட்டு போட மாட்டாங்கிறது, இவங்களை புறக்கணிச்சிருவாங்கிறது தெளிவாக தெரிஞ்சதுன்னா சும்மா அந்த காலத்தில் எழுதுகிற மாதிரி இந்த திமுககாரங்க வந்து காவடி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இதுதான் யதார்த்தம். அதை நம் மக்கள் புரிந்து கொள்ளவில்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது. சரி, ந நல்லதே எதிர்பார்ப்போம். எவ்வளோ காலத்தை இவங்க இப்படி மக்களை கேவலப்படுத்திட்டு திருப்பி ஓட்டு வாங்குறாங்கன்னு பார்ப்போமே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மந்திரியாக இருக்கிறவங்களே ஒரு கண்ணியங்கிறதே இல்லாமல் செங்கலை தூக்கிட்டு அலையிறது, முட்டையை தூக்கிட்டு அலையிறது, இந்த மாதிரி வேலையை பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி. அதில் ஒரு வாதம் என்னென்னா, ஒரு ரூபா தமிழ்நாட்டில் வரி வசூல் பண்ணிவிட்டு இருபத்தெட்டு பைசா தான் திருப்பி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அபத்தமாக பொய் பேசி அதை பற்றி விளக்கம் கொடுத்து நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ஆடிட்டர் ஜி சேகர்னு ஒருத்தர் எழுதுனது தினமலர் பத்திரிகையில் பார்த்தேன். நான் வந்து அந்த பர்சன்டேஜ் என்னங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை பற்றி இன்னும் இந்த இதுலையும் சொல்ல போகிறேன். பட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஜிஎஸ்டி வந்தது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கு முன்னாடி மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு இருந்தது, அதாவது வேட், வேல்யூ ஆடட் டேக்ஸ், மதிப்பு கூட்டு வரி. அதுக்கு முன்னாடி சேல்ஸ் டேக்ஸ், அதாவது விற்பனை வரி அப்படின்னு இருந்தது. இந்த விற்பனை வரி, இந்த முனிசிபாலிட்டியில் உள்ள வரி, இந்த மாதிரி வரிகள் எல்லாமே ஒக்ட்ராய், நுழைவு வரி, என்ட்ரி டேக்ஸ், அப்படி இது எல்லாமே வந்து மாநில அரசுக்கு உண்டானது. இது வந்து இந்த ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி மத்திய அரசு கலெக்ட் பண்ணுறது வந்து வருமான வரி, சென்ட்ரல் எக்ஸைஸ், கஸ்டம்ஸ். இதில் வருமான வரி முன்னாடி ஆரம்ப காலங்களில் வந்து வருமான வரியே அதிகமாக அறுபது பர்சன்ட்டுக்கு அதிகமாக வந்து மாநில சர்க்கார் இருக்கும், மத்திய சர்க்கார் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த சென்ட்ரல் எக்ஸைஸில் அவங்க அதிகமாக எடுத்துக்கிட்டு மாநில கம்மியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு ஐந்தாண்டு காலத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்துப்படி ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்லி உருவாக்குவாங்க. அவங்க எல்லா மாநிலத்திலையும் போய் பேசி, அதான் ஸ்டேக் ஹோல்டர், சென்ட்ரல் அதில் உள்ள மினிஸ்ட்ரிஸ், எல்லா மாநிலங்களுடைய அரசாங்கம் எல்லாத்தையும் பேசி எந்த அளவுக்கு வரியை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி பண்ணுவாங்க. இந்த வேல்யூ ஆடட் டேக்ஸ் வந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட எல்லாம் அந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இன்கம் டேக்ஸ் எல்லாத்தையும் ஒரே இதாக கொண்டு வந்து மொத்தத்தில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்டாக இருந்தது. அதை பதினஞ்சாவது இதுன்னு நினைக்கிறேன், பதினஞ்சாவது பதினாலாவது ஃபைனான்ஸ் கமிஷன், அதில் வந்து நா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், அதாவது முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்னா எல்லா வரிகளையும், அதாவது மாநிலத்தில் உள்ளதை தவிர்த்து சேல்ஸ் டேக்ஸ் அவங்க அப்படி பண்ணிக்க வேண்டியது. மத்திய அரசு வந்து இன்கம் டேக்ஸ், கார்ப்பரேட் டேக்ஸ், அது ரெண்டும் ஒன்று. கார்ப்பரேட் டேக்ஸ்னால் கம்பெனி போடுற இன்கம் டேக்ஸ், இன்கம் டேக்ஸ் தனிநபர் போடுறது. ஸோ ரெண்டும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. ஆனால் தனித்தனியாக சொல்கிற காரணம், தனிநபர் வருமானத்து மூலம் வந்த வரி எவ்வளோன்னு அது தனியாக கணக்கு காட்டுவாங்க. கம்பெனிகள்கிட்டருந்து ஒரு வருமான வரி அது தனியாக கணக்கு காட்டுவாங்க. பட் ரெண்டுமே வருமான வரி தான். அப்புறம் சென்ட்ரல் எக்ஸைஸ், அதாவது உற்பத்தி வரி, அது மத்திய அரசு வாங்குறது. அப்புறம் கஸ்டம்ஸ் இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுற எக்ஸைஸ் இல்லைன்னா வரி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுற வரிகளில் ஒரு பகுதி, அதாவது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு வந்தது. அதை வந்து பதினஞ்சாவது பதினாலாவதுன்னு நினைக்கிறேன் ஃபைனான்ஸ் கமிஷனில் வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டாக ரைஸ் பண்ணாங்க ஓவராலாக. ஏன் மத்திய சர்க்காருக்கு அது? ஏன்னா மாநில சர்க்காருக்கு ஜிஎஸ்டி வேறு தனியாக, அதாவது ஜிஎஸ்டினா அப்போ வந்து இது விற்பனை வரி தனியாக இருந்தது, அப்புறம் நுழைவு வரி அது இதுன்னு மற்ற வரிகள்லாம் இருந்தது, அது அவங்க வச்சுக்கலாம், அது மத்திய சர்க்காருக்கு போகாது. இதெல்லாம் தவிர மத்திய அரசை பொறுத்தளவுக்கு அவங்க பொறுப்பு நாட்டினுடைய பாதுகாப்பு. நம்மளுடைய இராணுவத்துக்கே நம்ம செலவழிக்கிறது அதிகம் செலவழிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்மளை சுற்றி சைனா மாதிரி ரோ கண்ட்ரி, இந்த பக்கம் பாகிஸ்தான் மாதிரி பொறாமை பிடிச்ச நம்ம மேலே பொறாமையிலேருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நாடுகளை சுற்றி இருக்கிறதுனால எப்பயுமே நாட்டின் பாதுகாப்புக்கு மத்திய அரசு வலுவாக இருக்கணும், அதுக்கு பணமும் தேவை. இது ஒரு பகுதி. அது மாதிரி நாடு பூரா டெவலப் பண்ணுறதுக்கு மத்திய அரசுக்கும் பொறுப்பு இருக்குது. மாநில அரசு வந்து அந்தந்த மாநிலத்தை மட்டும் பார்த்துக்கணும். ஓவராலாக நாடு பூரா நதிகளை இணைக்கிறதுலாம் இப்போ பேசி ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது. ரயில்வே நாடு பூரா கொண்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பொருளாதார முன்னேற்றத்துக்கு வந்து மத்திய அரசு செலவழிக்கிறதுக்கு அவங்களுக்கு பணம் வேணும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வேணுங்கிறது ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கின்ற நடைமுறை. இப்போது இந்த இருபத்தெட்டு பைசா எவ்வளோ பொய் சொல்கிறாங்க இருக்கா, இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன். இந்த பதினஞ்சாவது ஃபினான்ஸ் கமிஷன் வந்து அதை நாற்பத்தோரு பர்சன்ட் ஆக்குனாங்க. நான் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு ஆகி அப்புறம் நாற்பத்தி ஒன்று ஆக்குனாங்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து மொத்த வசூ வரி வசூலில் கிடச்சிக்கிட்டு இருந்தது. இது ஜூ இது வந்து இப்போ இது எல்லாத்தையும், அதாவது வருமான வரியை தவிர்த்து வருமான corporate tax corporate tax and income tax இது ரெண்டை தவிர்த்து மத்திய அரசுடைய எக்ஸைஸ் வரி எக்ஸைஸ் வரி கஸ்டம்ஸ் டியூட்டி அது எல்லாம் ஐஜிஎஸ்டிக்குள்ளே வந்துடுது.
எக்ஸைஸ் வந்து அகெயின் அது வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வந்துடுது. ஸோ ஜிஎஸ்டிங்கிறது குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், பொருட்கள் அண்ட் சேவை ரெண்டும் சேர்ந்ததுன்னு சொல்லி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து மாநிலத்திலேயும் விற்பனை வரியை நீக்கிட்டு இதை கொண்டு வந்தாங்க. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி இது வந்து மாநிலத்துக்கும் அதனுடைய எஃபெக்ட் இருக்குங்கிறதுனால, அதனுடைய தாக்கம் இருக்குங்கிறதுனால குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் உள்ள மாநிலங்கள் அதை ரேட்டிஃபை பண்ணணும். அப்போ எல்லா கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்டும் ரேட்டிஃபை பண்ணி தான் வந்தாங்க. ஏன்னா அது வந்து காங்கிரஸ் அரசாங்கம் தான் இதை கொண்டு வந்தது. இது ஒரு நல்ல திட்டம். இதை வந்து பிஜேபி எதிர்த்தாங்க, மோடி எதிர்த்தாருலாம் சொல்கிறாங்க. எதிர்த்தாரான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த திட்டம் கொண்டு வந்தது மிக மிக நியாயமான, ஏன்னா பல வரிகளை சேர்த்து ஒரே இதாக கொண்டு வந்துட்டாங்க. இதில் இந்த சினிமாவில் நடிகர்கள்லாம் என்னன்னே விவரம் தெரியாமல் ஜிஎஸ்டி நிறையா வாங்குறேன், மொதல் பல பேரில் பிடிச்சி பிடிங்கிருந்தாங்க, அது ஒரே லெவலில் வந்துச்சு. அதுவும் அரிசி இந்த மாதிரி உணவு தானியங்களுக்கு வந்து வரி கிடையாது. அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட், இருபத்தி இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து ரொம்ப லக்ஸூரியஸ் குட்ஸ், ரொம்ப வசதியானவங்க பயன்படுத்துகிற இது மட்டும் தான். பொது பெரும்பாலான ஐட்டம் பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க. இதை இன்னும் குறைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை படிப்படியாக தான் செய்ய முடியும். ஏன்னா வருமானம் மக் நாட்டுக்கு தேவையான நாட்டு பாதுகாப்பு மட்டும் இல்லை, நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு செலவழிக்க வேண்டியதுக்கு தேவையானது வந்து வரி வசூலில் வர்றதுனால அதை இம்ப்ரூவ் பண்ணுறது, இது எல்லாம் செய்கிறது மத்திய அரசு தனியாக கிடையாது. மாநில அரசு எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு ஓட்டு உண்டு. மத்திய அரசுக்கு அது மத்திய அரசு ஒன்றும் சூப்பர் ஓட்டுலாம் எதுவும் கிடையாது. மத்திய அரசு தலைமையில் கூடி எல்லாரும் சேர்ந்து மெஜாரிட்டி ஓட்டு போட்ட பிறகு அதுபடி தான் செய்கிற மாதிரி தான் செய்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கான்சென்சஸ், அதாவது எல்லோரும் பேசி ஒரு ஒருமுகமாக ஒருமுகத்தன்மை, அதை அதில் வந்து இதை இப்படி செய்யலாம்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு செய்கிற மாதிரி செய்த பிறகு தான் வரி வசூலை முடிவு செய்கின்றனர். இது வந்து மாநிலத்தில் வந்து மாநில நிதியமைச்சர் போய் பண்ணுறாரு. அங்கே போய் இப்போது பெட்ரோல் டீசலை மட்டும் இது உள்ளே கொண்டு வராமல் இருக்க காரணம் ஏன்னா அதில் அதிகபட்சமே இருபத்தெட்டு பர்சன்ட். இப்போ மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து அதில் பிடுங்கிறது வந்து நூறு பர்சன்ட் கூட வரும். இவங்க ஐம்பத்திரெண்டு பர்சன்ட், அவங்க ஐம்பத்தஞ்சு, ஆளாளுக்கு பிடுங்கி ஆக்சுவல் த அந்த உற்பத்தி ஆகிறது இல்லை இம்போர்ட் பண்ணுறது இறக்குமதி பண்ணுற காஸ்ட்டை விட ரெண்டு மூணு மடங்கு ஆகிற காரணம் வந்து வரி ரெண்டு பக்கமும் பிடுங்குறாங்க. அதை வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்தால் ஜிஎஸ்டியில் இப்போ அதிகபட்சம் இருபத்தெட்டு பர்சன்ட் தான். இப்போ ரெண்டு மத்திய மாநில சேர்ந்து இருபத்தெட்டு பர்சன்ட் தான் கொண்டு வர முடியும். அப்படின்னா அந்த அளவுக்கு இப்போ நூறுரூவா பெட்ரோல் விற்கிறது அறுபது ரூபா அப்படி ஆகி போயிடும். ஆனால் இதில் பைசா கண்டவங்க ஸ்டேட் ஸ்டேட் அதை அந்த மாதிரி வசூல் பண்ணதை நல்ல திட்டங்களுக்கு எந்த மாதிரி நல்ல திட்டம் காமராஜ் செஞ்சதை பற்றி நான் சொல்ல போகிறேன், என்னென்ன பண்ணாருன்னு. அந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்கும் பிற்காலத்துக்கும் தேவைங்கிற அளவுக்கு செய்கிற மாதிரி திட்டங்கள் செய்தால் அது பலன். இப்போ அப்படி இப்படி கொஞ்சம் அப்படியே அதை அதை இலவசம் இதை கொடுத்தேன் அதை கொடுத்தேன்னு சொல்லிட்டு இலவசம் தேவை ஏழைகளுக்கு, மற்றபடி நாட்டு முன்னேற்றத்துக்கு கொள்ளை அடிக்காமல் நேர்மையாக காமராஜையே குறை சொன்ன கூட்டம் இது. ஆனால் இவங்க அடிக்கிற கொள்ளைங்கிறது அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது, அந்தளவுக்கு கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. ஆனால் காமராஜ் எந்த அளவுக்கு நேர்மையாகவும் எளிமையாகவும் இருந்து நாட்டுக்கு நல்லது செய்கிறாருன்னு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஒரு ப்ரீஃப் பாயிண்ட்டு. அதெல்லாம் நினச்சி நம்ம ஏங்கிட்டு போக வேண்டியதான். இன்றைக்கி நிலமை அதுதான். சரி, இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த ஜிஎஸ்டியில் வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டி அப்படின்றது. ஸோ இப்போ அது என்னென்னா, ஒரு ஸ்டேட்டில் வியாபாரம் நடக்க அந்த ஸ்டேட்டுக்குள்ளே நடக்குன்னா அது இப்போது பதினெட்டு பர்சன்ட்னா ஒன்பது பர்சன்ட் மத்திய சர்க்காருக்கும் ஒன்பது பர்சன்ட்டு மாநில சர்க்காருக்கும், இருபத்தெட்டு பர்சன்ட்னா பதினாலு மத்திய சர்க்காருக்கும், அதான் பாதி பாதி. ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்தளவுக்கு அந்த மாநிலத்திலே உற்பத்தியே அந்த மாநிலத்திலேயே விற்பனை ஆகக்கூடிய இது வந்து பாதிக்கு பாதி மாநில அரசு கிடைக்குது. இங்கே எங்கே இருபத்தெட்டு பைசா வந்துச்சுன்னு இந்த ஆளு சொல்லணும் இப்போ ஒன்று. ரெண்டாவது ஐஜிஎஸ்டி இன்டர், அதாவது அது வந்து integrated goods and service tax. அப்படின்னா என்ன? ஒன்று இம்போர்ட்டதும் ஐஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வர்றாங்க வெளிநாட்டிலேருந்து வர்றதை. அதே மாதிரி ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போய் விற்கிறது. அப்போது அதுக்கு ஐஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணி அதில் மத்திய சர்க்கார் ஒரு பங்கை எடுத்துக்கிட்டு மீதியை சம்மந்தப்பட்ட ரெண்டு எந்த ஸ்டேட்லேருந்து வந்தால் எந்த ஸ்டேட்லேருந்து விற்கிது இதை கணக்கு பண்ணி அவங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பாதியாக ஸ்டேட்டுக்கு வராது, ஏன்னா ரெண்டு ஸ்டேட்டும் மத்திய அரசும் வருது, மத்திய அரசு இதில் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம். அப்படியே எடுத்துக்கிட்டாலும் இவங்களுக்கு இது வந்து ஐஜி ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகும். அதே மாதிரி மற்ற மாநிலத்தை நம்மகிட்ட வந்து தான் நமக்கு அது கிடைக்கும். நம்ம மாநிலத்தில் அங்கே போனால் நம்ம உற்பத்தி பண்ணனுடைய ஒரு பங்கு அங்கே விற்றதுன்னு ஒரு பங்கு அந்த மாதிரி கிடைக்குது. ஸோ மாநிலம் விட்டு மாநிலம் போகிறதுனால அதை ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் மற்ற மத்திய அரசு வசூல் பண்ணுறதெல்லாம் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு, ஒரு ரூபாய்க்கு, அதாவது நூறுரூவானா நாற்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டேட்டுக்கு வருது. இப்படி எதை பார்த்தாலும் இவங்களுக்கு இருபத்தெட்டு பைசா எங்கேருந்து வந்துச்சு? ஏதாவது கிராண்ட் கொடுக்குறத என்ன கணக்கு பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அதை அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். மொத்தமாக எங்களுக்கு இருபத்தெட்டு, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து ஆயிரம் கோடி வந்தால் எங்களுக்கு இரநூத்தி ஐம்பது கோடி தான் வருது. அதாவது தமிழ்நாட்டு ஆயிரம் தமிழ்நாடு பூரா நூறு கோடி, ஒரு உதாரணம் சொல்ல, நூறு கோடி வந்தால் எங்களுக்கு இருபத்தெட்டு கோடி தான் திருப்பி மத்திய அரசு தான் வருதுன்னு சொன்னாங்க. அது டேக்ஸ் டெவல்யூஷன், அதாவது வரியை பிரித்து கொடுப்பால் அவ்வளோதான் வருதுன்னு சொன்னாங்க, ப்ரூவ் பண்ணாங்கன்னா நான் அப்போ அதை பற்றி என்னென்னு பேசுகிறேன். இந்த மாதிரி பொய் பித்தலாட்டம் கூடாது. இது வந்து வரி சம்மந்தமாக பிரித்து கொடுக்க மாட்டோம். அது போக மத்திய திட்டம், சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம், மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களுக்கு பணம் வந்து கொட்டுறாங்க. அப்படி பார்த்தா அங்கே செலவழிச்சோட அதிகமாகிற மாதிரி தான் சில நேரங்களில் இருக்குது. அதுதான் உண்மை. அதையெல்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க, விட்டுட்டு இருபத்தி இது பொய் பேசுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. சரி, இந்த ஆடிட்டர் இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மதிப்பு கூட்டு வரி இருக்க காலத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் தமிழ்நாட்டில் வரி வசூல் வந்து இருபத்தையாயிரம் கோடி வந்தது. அது பதிமூணு பதினாலு மறு வருஷம் வந்து இருபத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி, ஒரு எண்ணூறு கோடி அதிகமாக வந்திருக்குன்னு அர்த்தம். பதினாலு பதினஞ்சில் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, கொஞ்சம் கொஞ்சமாக கூடிகிட்டு இருக்கு. பதினஞ்சு பதினாலில் இருபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு கோடி ரூபா. பதினாறு பதினேழுல வந்து முப்பத்தோராயிரம் கோடி ரூபா வரைக்கும் வந்திருக்குது. பதினேழு பதினெட்டில் ஜூலைலேருந்து ஜிஎஸ்டி வருது. ஸோ ஜிஎஸ்டியும் இதுவும் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்ட, அதாவது ஜூன் வரைக்கும் அவங்களுடைய மதிப்பு கூட்டு வரி ஏழாயிரத்தி முந்நூறு கோடியும், இது ஒரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கோடி கிட்ட. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே அப்போ கூட தெரிஞ்ச. ஆனால் அந்த ம அந்த ஜிஎஸ்டி வந்த நேரம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு வருஷம் பதினாலு பர்சன்ட் கூடிக்கிட்டே இருக்கணும். அப்படி அது அஞ்சு வருஷத்துக்கு அப்படி வச்சுக்கிடுவோம். அப்படி கூடாத தொகை இந்த வருஷம் நூறு ஆயிரம் கோடினா அடுத்த வருஷம் ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி இருக்கணும். அப்படி அதாவது பதினாலு பர்சன்ட், நூறு கோடினா நூற்றி பதினாலு கோடி வந்திருக்கணும் அடுத்து அப்படின்னு ஒரு கணக்கு. ஸோ முப்பதாயிரம் கோடியில் பதினாலு பர்சன்ட்னா இன்னும் ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி எக்ஸ்ட்ரா வரணும். முன்னாங்க ஐயாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா வரணும். கரெக்டாக? கரெக்டு. ஐயாயிரத்தி சொச்சம் கோடி, ஐயாயிரத்தி இரநூறு கரெக்டாக வருமே. மூணு முன்னாங்க பன்னெண்டு நாற்பது முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு கோடி, நாலாயிரத்தி இரநூறு கோடி கூட வரணும். ஸோ இந்த அளவுக்கு வந்தால் அதை ஏற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த எவ்வளவு குறைவாக வருதோ அதை மத்திய அரசு தனியாக ஒரு செஸ் மாதிரி வசூல் பண்ணி அதில் கொடுத்துருவோம்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் அரேஞ்ச்மெண்ட் வச்சுருந்தாங்க. அதை இவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இருபத்தி ரெண்டு முடிஞ்சோடனே எங்களுக்கு இருபத்தி மூணு வரைக்கும் என்னமோ இருந்தது. அதை என்ன எங்களுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் தள்ளி போனாங்கன்னாங்க. மத்திய அரசு ஒத்துக்கலை. இது ஒரு இவங்க மனக்குறை. இது ஏற்கனவே ஒப்புக்கொண்டு அஞ்சு வருஷத்து வரைக்கும் இப்போ வந்திருக்கிறது டபுள் ஆயிடுச்சு, அது வேறு விஷயம், அதை பற்றி பார்ப்போம். ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு அப்புறம் பதினேழு பதினெட்டில் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி சொல்லியாச்சு. பதினெட்டு பத்தொம்போது நாற்பத்தோராயிரம் கோடி, ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. பத்தொம்போது இருபதும் நாற்பத்தோராயிரம் கோடி. ஏன்? கோவிட் வந்துருச்சு. கோவிட்டோட ஆரம்ப கட்டம், அதனால் பெருசாக கூடலை. அதே மாதிரி இருபது இருபத்தொன்னும் குறைஞ்சிருச்சு முப்பத்தேழு. ஏன்னா நிறையா லாக்டவுன் அது இருந்ததுனால முப்பத்தேழு அப்போ குறைஞ்சது. இப்போ குறைஞ்ச நேரம்னா மத்திய அரசு நஷ்டஈடாக கொடுத்துருப்பாங்க, கொடுக்குறது தான் சட்டம் அவங்க அந்த அஞ்சு வருஷத்துக்கு. அப்புறம் வந்து இருபத்தொன்று இருபத்தொன்னு திருப்பி ஜிவ்வு நேரம் நாற்பத்தெட்டாயிரம் கோடி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஐம்பத்தெட்டாயிரம் கோடி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதாவது முடிஞ்ச வருஷம் இவர் இந்த இருபத்தெட்டு பைசா வந்துன்னு உலகிட்டு அலைகிறாரு. இந்த காலகட்டத்தில் அறுபத்தி மூணாயிரம் கோடியாக வந்திருக்குது ஜிஎஸ்டி என்னுடைய டெவல்யூஷன் வரி வசூல் ஜிஎஸ்டி மூலமாக மட்டும் அப்படிங்கிறது இவருடைய வாதம். அப்போது பதிமூணு பதினாலு ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்குள்ள இருபத்தஞ்சி கோடி எங்கே இருக்குது? இருபத்தஞ்சி கோடி ஆரம்பத்துலேருந்து அறுபத்தி மூணு கோடி, கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு கூடியிருக்கு. நீங்கள் பதினாலு பதினாலு பர்சன்ட் வச்சாலும் அவ்வளோ வராது, அவங்க போடுற கணக்கு வச்சாலுமே. ஸோ அந்த அளவுக்கு வரி வசூல் வந்திருக்கு. இது போக சென்ட்ரல் கிராண்ட் தனியாக சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னு சொல்லி வீடு கட்டுற திட்டம் கொடுக்குறாங்க. வீட்டு வீட்டுக்கு தண்ணி கொடுக்குற திட்டத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. வீட்டு வீட்டுக்கு ப பாத்ரூம் கட்டணும். எல்லாம் ரோட்லையும் கரையிலையும் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க நம்ம ஊரில். இப்போ அதெல்லாம் மாறி வீட்டு வீடுக்கு பாத்ரூம் கட்டுறதுக்கு, அதாவது கழிப்பறை லெட்ரின் கட்டுறதுக்கு மத்திய அரசு கிராண்ட் கொடுக்குது. வீடு கட்டுற திட்டத்துக்கு கிராண்ட் கொடுக்குது. அதை நம்ம பார்த்துருக்கோம். ரோடுகள் பெரிய உலகத்தரம் வாய்ந்த ரோடுகள் போடுறாங்க. இதெல்லாம் பொருளாதார முன்னேற்றத்துக்கு வழி. ஏன்னா லாரி மூவ்மெண்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும், பஸ் மூவ்மெண்ட் நம்ம நம்ம மக்கள் மூவ்மெண்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது பொருட்களை கொண்டு போகிறதுக்கு ரோடு பெருசாக இருக்கும்போது தேங்காமல் டிராஃபிக் ஜாம் நிற்காமல் ஒழுங்காக போய்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு காசு வந்த பிறகும் என்ன எலெக்ஷனில் இப்போ கமிட்டி மீட்டிங்கில் பேசுகிறோம், யார் கேட்டுருவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க பொய், இவங்க உண்மை பேசினா தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஏன்னா இந்த பொய்யே பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இருந்தாலும் நம்ம பதில் சொல்லணுமேங்கிறதுக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்தேன். இப்போது இவ்வளவு காசு வந்ததில் அதிமுக வந்து பத்தொம்பது வரைக்கும் பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இருந்தது. அவங்களும் உருப்படியாக எதுவும் பண்ணலை. காமராஜ் காலத்தில் ஒன்பது ஆண்டு அவர் வந்து ஆட்சி செஞ்சார். ஆரம்ப இந்தியா ஏழ்மை நாட்டு, ஏழ்மையான நிலைமையிலிருந்த காலகட்டம். சுதந்திரம் அடைஞ்ச நேரத்தில் வந்து பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் அள்ளிட்டு, அதுக்கு முன்னாடி முகலாய மன்னர்கள் கொள்ளையடிச்சிட்டு போனது, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க கொள்ளையடிச்சிட்டு போனது போக இந்தியாவில் இருந்தது வெறும் ஏழ்மை தன்மை. அந்த நிலைமையில இருந்து படிப்படியாக முன்னேற்றம். பட் நல்ல முன்னேற்றம் வந்தது வந்து நரசிம்மராவ். ராஜீவ்காந்தி ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கும் அந்த காங்கிரஸினுடைய பழந்தண்ணு கொட்டை போட்டவங்களாம் அவர் நகர நிறைய நகர விடாமல் அவர் நிறைய நல்ல காரியம் பண்ணார். அதை பற்றி ஒரு வீடியோ கட்டாயம் போடணும். ஏன்னா நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இந்திரா காந்தி கொண்டு வந்து வச்சதை வந்து ராஜீவ்காந்தி தீர்த்து வைக்கிறதுக்கு அவர் கட்சி அதனால் தோல்வி அடைந்தாலும் கவலைப்படாமல் ராஜீவ்காந்தி நிறைய நாட்டின் நலனுக்காக நிறைய செஞ்சார். அப்போ அவர் வந்து பொருளாதார சீர்திருத்தத்துக்கும் ஆரம்பம் செஞ்சார். ஆனால் நல்ல முறையில் பெரிய லெவலில் கொண்டு வந்தது நரசிம்மராவ் அரசாங்கம். காங்கிரஸில் நரசிம்மராவ் அரசாங்கம் மன்மோகன் சிங் நிதி மந்திரியாக இருந்து கொண்டு வந்தது மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தம் அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி என்டி வாஜ்பாய் கவர்மெண்ட், இப்போ நரேந்திர மோடி கவர்மெண்ட் பெரிய லெவலில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பட் ஆரம்பித்து நல்ல லெவலில், அதான் இந்தியா கடனை கட்ட முடியாத நிலைமைக்கு வர்ற சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்தாங்க. அதான் சந்திரசேகர். அப்போ அடிக்கடி அரசு மாறிக்கிட்டு இருந்த நேரம் அப்போ வந்து தங்கத்தை போய் அடமானம் வச்சு, வெளிநாட்டில் அடமானம் வச்சு நம்ம நம்ம கட்ட வேண்டிய பணத்துக்கு பண்ணுற அளவுக்கு நிலைமெல்லாம் இருந்தது. அதை அப்படியே மாற்றி இன்றைக்கி உலகத்தில் அஞ்சாவது பெரிய பணக்கார நாடாக, பொருளாதார நாடாக வந்திருக்கிறது வந்து நரசிம் மோடி காலத்தில். பட் அதுக்கு அடித்தளம் போட்டது வந்து நரசிம்மராவ், காங்கிரஸ் அரசாங்கம் தான். அதை நான் மறுக்கக்கூடாது யாரும். சரி, காமராஜ் ஏழ்மையான காலகட்டத்தில் பதிமூணு அணை கட்டினார். ஒன்பது ஆண்டு ஆட்சி காலத்தில் பவானி, அயர் மேல் பவானி, மணிமுத்தாறு, ஆரணி, வைகை, அமராவதி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, புல்லம்பாடி, பரம்பிக்குளம், நெய்யாறு, இந்த மாதிரி ஒரு பதிமூணு நதிகள். அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த பெரிய நதி எதுன்னா கல்லணை வந்து கரிகாலன் காலத்துலேருந்து செக் டேம், அது அது இருக்கட்டும். மேட்டூர் டேம் வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டினாங்க, மெட்ராஸ் பிரசிடென்சியினுடைய கண்ட்ரோலில் வச்சுட்டு பண்ணாங்க. முல்லை பெரியாறு அணை கேரளாவில் அந்த பெரியாறுலேருந்து வர்றது இங்கே டைவர்ட் பண்ணி கொடுக்குற ராமநாதபுரம் மாவட்டத்தில் பென்னி குயிக்னு சொல்லி ஒரு இன்ஜினியர், அது பிரிட்டிஷ்காரங்களில் அவங்க விடு முடியாதுன்னு நிற்கிறதுல இவர் சொந்த பணத்தை போட்டு பண்ணார்ல, அதுக்கு செலவு வச்சு அதை பண்ணுறாங்க. இந்த இந்த பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டின தமிழ்நாட்டில் ரெண்டு நதியை தவிர்த்து பெரிய நதிகள் கட்டப்பட்டது காமராஜ் காலத்தில் மட்டும்தான். இவர் காலத்திற்கு பின்பு இந்த கழகங்கள் ஆட்சியில் ஒரு பெரிய நதி, பெரிய அணைக்கட்டு கட்டியதாக சொல்லட்டும் பார்ப்போம். ஏதாவது ஒரு செக் டேம், ஒரு சின்ன இது கட்டிட்ட ஒரு கல்வெட் பாலம், ரோடு, அதாவது வாய்க்கால் போகிறதுக்கு கட்டியிருப்பாங்க, அதுக்கு ஒரு திறப்பு விழான்னு சொல்லிட்டு மேடை போட்டு கூட்டம் போட்டு பெரிய லெவலில் அது ஆன செலவுக்கு பாதிக்கு இதுக்கு செலவழிப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த கழகங்கள் ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, காமராஜ் ஆட்சி காலத்தில் அது மட்டும் இல்லை, சேலம் ஸ்டீல், நெய்வேலி நிலக்கரி தொழிற்சாலை, N L C, Salem steel plant, Bharat heavy electrical Trichy, I I T Madras, இந்த மாதிரி மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன் அண்டு உற்பத்தி மையம், இதெல்லாம் அவர் காலத்தில். இது மாதிரி பல இது சென்னையில நிறைய இது வந்தது. இது எல்லாம் காமராஜ் காலத்தில் வந்த மிகப்பெரிய பொருளாதார திட்டங்கள், அதாவது இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்தது. இந்த கழகங்கள் வந்து மொழியின் பேரால் கலகத்தை உண்டு பண்ணுவதை தவிர நாட்டுக்கு தேவையான முன்னேற்றமான எதிர்காலத்திற்கு தேவையான நீண்டகால திட்டம் என்று இவர்கள் என்ன கொண்டு வந்தார்கள்? எதுவுமே கொண்டு வரவில்லை. ஆனால் அடித்து கொள்ளையடிக்கிறது இவங்க மந்திரியே குறுகிய காலத்தில் முப்பதாயிரம் கோடி வச்சாங்க, அதை எப்படி நிர்வகிக்கன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் யார்கிட்டயும் உளறி கொட்டிகிட்டு இருக்க இங்கிலீஷில் பேசுகிறது வந்தது. அவர் அவர் உடனே மொ மொத்தமாக வெளியேற்றாமல் நிதி மந்திரியிலேருந்து மாற்றி ஐடி மந்திரியாக மாற்றி விட்டதோடு விட்டாங்க. இப்போ ம மணற்கொள்ளை சுப்ரீம் கோர்ட்டில் போய் க அரசு வந்து உத வாங்கிட்டு வந்தது. மணற்கொள்ளை வந்து இடி விசாரிக்கக்கூடாதுன்னு சண்டை போட்டு. ஸோ இதெல்லாம் இனி வரும், என்னென்ன கூத்தடிச்சிருக்காங்கிறது விசாரணையில் தெரிய வரும். ஏன்னா இவங்க வந்து அந்த பேனிக் ரியாக்ஷன் சொல்லுவாங்கள்ல, பதட்டத்தில் போய் இவங்க எப்படி என்ன எங்களை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு போன உடனே ஏன் விசாரிக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தவறு மேல் தவறு செய்து கொண்டு இருப்பவர்கள் மத்திய அரசு இருபத்தெட்டு பைசா தான் கொடுத்துச்சுன்னு பொய் பேசுவதை நிறுத்துவதற்கு ஒருவேளை பொய் பேசுகிறத திராவிட மாடல் அரசோ என்னமோ, இந்த மாதிரி இல்லாத ஒன்றை சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றுறதும், திராவிட மாடல் அரசுன்னு அவங்க வந்து காமராஜருக்கு போட்டியாக நாங்கள் இத்தனை அணைகளை கட்டினோம், இத்தனை தொழிற்சாலைகளை கட்டினோம்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம பாராட்டணும். அதை விட்டுட்டு கேட்டால் என்னத்தை சொல்கிறது, அவ்வளோதான். இது இந்த மாதிரி ஆட்சி நடக்கிறது திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு மொழியிற மொழியின் பெயரால் குழப்பத்தை உண்டு பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் பெருசாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது போக இந்த அதாவது இந்து மதத்தை கேவலப்படுத்தினால் மற்ற மதத்தில் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறதே முத கேவலம். அது அவங்க புரிய மாட்டேங்குது. மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு என்ன வழின்னு தெரியாமல் இந்த மாதிரி இந்து மத நம்பிக்கையை வந்து நம்ம மட்டம் தட்டினா நமக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறவங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? அதை வந்து சரி, அது உண்மையாகவே அதை நம்புகிறாங்கன்னா இந்த எலெக்ஷன் டைம் பேசுங்க, நான் இந்த மாதிரி இப்போ பேசுங்களேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ விட்டுருந்தேன். என்ன உண்மையிலே நேர்மையான அவங்க வந்து அது சரியோ தப்போ அவங்க நம்பிக்கை அதை தான் அப்படின்னா ஓட்டு கேட்கல. எனக்கெல்லாம் இந்து கோயில் போகிறாங்க பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வந்து ஓட்டு கேட்டு பார்ப்போம், கேட்க மாட்டாங்க. நம்ம மக்களும் மறந்து விடுகிறோம். இந்த மாதிரி செய்பவர்களை வேறு எதுவும் செய்ய வேண்டாம். அமைதியாக உனக்கு ஓட்டு கிடையாதுப்பா, நான் உன்னை எதிர்க்க உன்னை உன்னை எதிர்த்து நிற்கிறவங்க தான் போடுவோம்னு செய்தாலே அவங்க சரியாக வந்துடுவாங்க. இது அது நாம் எப்போது செய்கிறோமோ அப்போது நம் மத நம்பிக்கையை கேவலப்படுத்துவதும் நம்மை அசிங்கப்படுத்துவதும் நின்றுவிடும் என்பது என் கருத்து. அது அது மாதிரி இந்த மாதிரி வசூல் வரி வசூலில் வந்து ஏமாத்துறாங்கன்னு பொய் பேசுகிறது வந்து இது வந்து ஒரு ஆட்சி செய்பவர்களுக்கு அழகல்ல. நன்றி.